Tirupati Ezhumalaiyan அருளால் எல்லாருக்கும் நல்லதாகவே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற ராசி என்ன அப்படின்னா கன்னி ராசி. ரொம்ப ரொம்ப அருமையான ராசிங்க. புதன் பகவானே ஆளக்கூடிய ஒரு அற்புதமான ராசி. ஜோதிட காலச்சக்கரத்தில் ஆறாவதாக வரக்கூடிய ராசி தான் கன்னி. புதன் பகவான் ஆளக்கூடிய இந்த ராசியில் பிறந்தவங்க பார்த்தீங்களா இயல்பாகவே கூச்ச சுபாவம் அதிகமாக இருக்கும். நில ராசியை சேர்ந்தவங்க. புதனோட தசா காலத்தில் பார்த்தீங்களா அதிக லாபத்தையுமே கூட பெறக்கூடிய ராசி இந்த ராசி அப்படின்னு சொல்லலாங்க. இந்த கன்னி ராசியை சேர்ந்தவங்க பார்த்தீங்களா அதிக புத்தி கூர்மையுடனும் ஆதிக்க குணத்தோடனும் இருப்பாங்க. தற்சார்பு குணம் கொண்டவர்கள், தனக்கென தனி பாணியில் செயல்படக்கூடியவங்க இந்த ராசியில் பிறந்தவங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த கன்னி ராசியை சேர்ந்தவங்க எப்போவுமே பார்த்தீங்களா எளிமையாகவும் தூய்மையாகவும் இருக்க வேணும் அப்படின்னு நினைப்பாங்க. தங்களோட எண்ணங்களை அடுத்தவங்ககிட்ட பகிர்ந்து கொள்ள விரும்பாதவங்க. கூச்ச சுபாவம் அதிகம் இருக்கும் அப்படிங்கிறதுனால அடுத்தவங்ககிட்ட அதிகம் பழக மாட்டாங்க. இவங்களுக்கு பார்த்தீங்களா அதிக நண்பர்கள் இருப்பது கொஞ்சம் கடினம் அப்படின்னே சொல்லலாம். இவங்களுக்கு பார்த்தீங்களா புத்தி கூர்மை, திறமையை தரக்கூடிய புதன் பகவானே ஆளக்கூடிய ராசி அப்படிங்கிறதுனால கலைகளில் ஆர்வத்துடன் இருப்பாங்க. எழுதுவதிலும் சரிங்க, வாசிப்பதிலும் சரிங்க, ஆர்வம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். கணிதம், வணிகவியல் பாடங்களில் ரொம்பவும் விருப்பமாக இருப்பாங்க. இந்த கன்னி ராசியை சேர்ந்தவங்களை பொறுத்த வரைக்குமே அதிக பொழுதுபோக்கு சார்ந்த விஷயத்தில் விருப்பம் அதிகமாகவே இருக்கும். அதே சமயம் பார்த்தீங்களா தான் எடுத்துக்கொண்ட வேலையில் அர்ப்பணிப்புடன் செயல்படக்கூடியவங்க இந்த ராசி. இவங்க எடுத்த காரியத்தை முடிக்கும் வரைக்குமே ஓய மாட்டாங்க. இவங்க தங்களோட அழகு மற்றும் ஆரோக்கியத்தில் ரொம்பவும் கவனம் செலுத்துவாங்க. காலத்திற்கு ஏற்ப மாதிரி தங்களை மாற்றிக்கொள்ளவும் நினைப்பாங்க. குறிப்பாகவே இவங்க பார்த்தீங்களா உணவு பழக்க காலத்திற்கு ஏற்பபடி மாற்றக்கூடிய நண்பர்கள் இந்த ராசியில் பிறந்தவங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த ராசியை சேர்ந்தவங்க கலைத்துறைகளில் அதிக ஈடுபாடு இருக்கும். மேலுமே ரொம்ப புத்திசாலித்தனமாக எந்த இடத்துலையுமே ஒரு நுணுக்கமாக பேசக்கூடிய நண்பர்கள் இந்த ராசியில் பிறந்தவங்க அப்படின்னே சொல்லலாம். மேலுமே இவ்வளவு நல்ல குணம் படைத்த நம்மளுடைய கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்கு, இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே அவங்களுக்கு பலன்கள்லாம் சாதகமாக அமைஞ்சிருக்கா அல்லது பாதகமாக அமைஞ்சிருக்கா, அவங்க எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் ஐக்கானையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியான ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னு நினச்சிங்களா, டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி தாராளமாக தனிப்பட்ட ஜாதகத்தை கூட நீங்கள் ஃபோன் மூலிமா பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னி ராசி நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே மிக உயர்வான பலன்கள் கிடைக்கும். சில இடங்களில் வெற்றிகரமாக இருக்கும், சில இடங்களில் சவாலாக கூட இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. உத்தியோக ரீதியாக சில உயர்வுகளை கூட நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஆனால் கூட நீங்கள் எதிர்பார்த்த ஒரு காரியம் தடையில்லாமல் நடக்கும் ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டமானது அமைஞ்சிருக்கு.
மேலுமே வியாபாரத்தில் பண வரவு அதிகமாக இருக்கும். புதிய திட்டங்களுக்கு சிறப்பான நேரமாகவும் இந்த நேரமானது சொல்லப்படுது. குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்களுமே விலக ஆரம்பிக்கும். குழந்தைகளால் மன மகிழ்ச்சியுமே உண்டாக்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உத்தியோகம் அப்படின்னு பார்த்தோமா, அலுவலகத்தில் சுமூகமான சூழ்நிலை உருவாகும். வேலை மாறுதல், சம்பள உயர்வு எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. ட்ரை பண்ணுங்க, நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். சில வாய்ப்புகள் பார்த்தீங்களா தள்ளி போகக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்கு. வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே விற்பனை சுமாரான லாபத்தை உங்களுக்கு கொடுக்கும். புதிய முயற்சிகள் குறித்து இந்த நேரத்தில் நீங்கள் பிளான் பண்ணுறது நல்ல ஒரு பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த சிரமங்களானது நீங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. குழந்தைகளால் சிறப்பான செய்திகளுமே உங்களுக்கு வரும். மேலுமே பெரியவங்களோட ஆசையுமே கிடைக்கும் ஒரு காலகட்டமாக தான் அமைஞ்சிருக்கு. பணத்தை பொறுத்த வரைக்குமே குடும்பத்துக்காக பண வரவை அதிகரிக்க ரொம்ப அக்கறை காட்ட வேண்டிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. கலைத்துறையில் இருக்கிறவங்களை பொறுத்த வரைக்குமே சினிமா வாய்ப்புகளை பற்றி அதனால் மகிழ்ச்சி அடைந்து ஆனந்தம் பெருகக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்கு. புதிய முதலீடு இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்களா, பிளான் பண்ணி ரொம்ப எச்சரிக்கையாக முதலீடு நீங்கள் செய்கிறது நல்ல ஒரு பலன்களை கொடுக்கும். அதே மாதிரி சந்திரனோட இடப்பெயர்ச்சி பார்த்திங்கன்னா நன்மையும் தீமையும் கலந்த பலன்களை தான் உங்களுக்கு கொடுக்க போகுது. குரு 10ல் இருக்கிறதுனால வேலை மாறுதல், உத்தியோக உயர்வு, சம்பள அதிகரிப்பு இது எல்லாமே ஏற்பட வாய்ப்பு நிறையாவே இருக்குங்க. அதே மாதிரி நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்த்தோமா, இணையதள மோசடிகளில் ரொம்ப எச்சரிக்கையாக நீங்கள் இருக்கணும். மேலுமே தொழிலை நிதானமாக நீங்கள் விரிவு செய்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே கன்னி ராசிக்கார நண்பர்களை பொறுத்த வரைக்கும் தங்களோட தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் எல்லாத்துக்குமே நீங்கள் தேவையான செயல்களில் ஈடுபட வேணும். அதே மாதிரி பண விஷயத்தை பொறுத்த வரைக்குமே இந்த டைமில் ரொம்ப அக்கறையாக இருக்க வேணும். மேலுமே பெரியவங்களோட ஆதரவுமே உங்களுக்கு இந்த டைமில் கிடைத்து நீங்கள் மகிழ்ச்சி ஆக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தோமா மகாலட்சுமி நீங்கள் வழிபட உங்களோட வாழ்க்கையில் பல்வேறு மங்கள காரியங்கள் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் தினமுமே பெண்களை பொறுத்த வரைக்குமே அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தாலே உங்களோட வாழ்க்கையில் பல்வேறான மாற்றத்தையும் ஏற்றத்தையும் காண முடியும் அப்படின்னு சொல்ல முடியுது. மேலுமே இந்த நம்மளுடைய கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு நட்சத்திர ரீதியாக எப்படிப்பட்ட பலன்கள்லாம் இந்த வாரத்தில் நீங்கள் பெற போறீங்க, வாங்க விரிவாக பார்க்கலாம். கன்னிராசி நண்பர்களை பொறுத்த வரைக்குமே உலகளந்த பெருமாளை வழிபட வாழ்வில் வளம் உண்டாகுங்க, செல்வம் பெருகி கொண்டே இருக்கும். உத்திரம் 2, 3, 4 பாதத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே விரயஸ்தானத்தில் சஞ்சரித்து செலவு இழப்பை ஏற்படுத்தும். சூரியன் பார்த்தீங்களா புதன் முதல் ஜென்ம ராசிக்குள்ளே சஞ்சரிக்கிறதுனால உழைப்பு அதிகரிக்கும், செயல்களில் வேகம் இருக்கும், உடல்நிலையில் பாதிப்பும் கூட உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு.
அடுத்ததாக அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு சத்ரு ஜெயஸ்தானத்தில் குருவோட பார்வையுடன் சஞ்சரிக்கு ராகு பார்த்தீங்களா செல்வாக்க உயர்த்த போகிறாரு. உடல் பாதிப்பையுமே நீக்குவார். பிரச்சனை போராட்டம் அப்படிங்கிற ஒரு நிலை எல்லாமே இருந்து உங்களை விடுவிக்கக்கூடிய ஒரு காலகட்டம், அருமையான காலகட்டமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. வெள்ளிக்கிழமை இன்னைக்கு மட்டும் வேலையில் நிதானமாக நீங்கள் இருப்பது ரொம்பவும் நல்லதாக சொல்லப்படுது. மேலுமே நீங்கள் திருப்பதி ஏழுமலையான் வெங்கடாஜலபதியை வணங்கி வர எல்லா கஷ்டங்களுமே தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததாக சித்திரை 1, 2 பாதத்தில் பிறந்த நண்பர்களுக்கு ஜென்ம ராசிக்குள்ளே சஞ்சரிக்கும் செவ்வாய் பார்த்தீங்களா ஞாயிறு முதல் 2ஆம் இடம் சென்று குருவோட பார்வை பெறுறதுனால உங்களோட வேலைகளில் தெளிவு ஏற்படும். குழப்பத்தில் இருந்திருப்பீங்க, அதுக்கு எல்லாமே ஒரு தீர்வு கிடைக்குங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்குமே நிம்மதியான ஒரு நிலை இருக்கும். பணப்புழக்கம் சீராக இருக்கும். வெளியூர் பயணம் ஆதாயம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மட்டும் ரொம்ப பொறுமையாக அங்கே நீங்கள் இருக்கிறது ரொம்பவும் நல்லதாகவும் சொல்லப்படுது. மேலுமே சந்திராஷ்டமம் பார்த்தீங்களா 12/9/2025 இரவு 10:04 மணி வரைக்குமே சந்திராஷ்டமம் இருக்குங்க. இந்த நாட்களில் நீங்கள் ரொம்பவும் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. மேலுமே சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எடுத்த வேலையை முழுமையாக முடிக்க முடியாமல் அவதிக்குள்ளாவீங்க. குழந்தைங்கிட்ட எதிர்மறையாக பேசாதீங்க. புது முதலீடுகளை நீங்கள் தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லதாகவும் சொல்லப்படுது. வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே லாபம் பார்த்தீங்களா மந்தமாக இருக்கும். உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது உங்களுக்கு நல்லதாக சொல்லப்படுது. இந்த கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு என்னென்ன பலன்கள்லாம் சாதகமாக அமைஞ்சிருக்கு, என்னென்ன பலன்கள்லாம் பாதகமாக அமைஞ்சிருக்கு, வாங்க விரிவாக பார்க்கலாம். சாதகமான பலன்கள் அப்படின்னு எடுத்துட்டோமா, வாரத்தோட முற்பகுதியில் லாபஸ்தானத்திலும் பிற்பகுதியில் விரயஸ்தானத்திலும் சுக்கிரன் பார்த்தீங்களா அமர்ந்திருப்பது நல்ல ஒரு பலன்களை தான் உங்களுக்கு கொடுக்கும். விருந்தினர்கள் வருகையால் மகிழ்ச்சியும் கூட அதிகரிக்கும். சுப செலவுகளுமே அதிகரிக்கும். 6ல் ராகு இருக்கிறதுனால ஆரோக்கியம் முன்னேற்றமாக இருக்கும். புதிய வேலை வாய்ப்புகள் பார்த்தீங்களா இந்த டைமில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். வெளிநாடுகளில் வேலை தேடுறவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்க வாய்ப்புமே உங்களுக்கு அமையும். தொழில் வருமானம் சீராக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. ராசியில் புதன் பலம் பெற்றிருக்கிறதுனால கடன்கள் பார்த்தீங்களா இந்த டைமில் குறைய ஆரம்பிக்கும். கவலையுமே குறையும். மாமன் உறவுகள் பார்த்தீங்களா உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். கல்வி முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். பொது வாழ்வில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. மேலுமே நம்மளுடைய கன்னிராசியில் பிறந்தவங்க இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு சில விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேணும். என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தோமா, சில விஷயங்களில் பணம் பார்த்தீங்களா விரயமாகும். வீடு மாற்றம், ஊர் மாற்றம் உண்டுங்க. ராசியில் சூரியன் செல்லும் பொழுது வார்த்தைகளில் கவனம் அவசியமாக இருக்க வேண்டிய ஒரு விஷயமாக சொல்லப்படுது. அவசர முடிவுகள் சங்கடத்தை உங்களுக்கு கொடுக்குங்க. அதனால் எதை பண்ணாலுமே பிளான் பண்ணி யோசிச்சு ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு செய்யுங்க. அது உங்களுக்கு பல்வேறான மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்கும். முயற்சிகளில் பார்த்தீங்களா நீங்கள் எடுக்கும் முயற்சிகளில் தடைகள் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது.
மேலுமே சந்திராஷ்டமம் 10/9/2025 பிற்பகல் 4:03 முதல் 12/9/2025 பிற்பகல் 5:30 வரைக்குமே சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால பேச்சுவார்த்தைகளில் ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்பவும் முக்கியம். அதே மாதிரி வாத பிரதிவாதங்களில் ஈடுபட வேண்டாங்க. மகத்தான வாழ்வு பெற மகாலட்சுமியை வணங்குங்க. உங்களோட வாழ்க்கையில் பல்வேறான மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல்களை தந்திருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் ஐக்கானையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனை வந்து சென்றடைங்க. உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. ஜோதிட ரீதியான அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் கூட தீர்வு சொல்லப்படுங்க. இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி தாராளமாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். கட்டாயம் நல்ல தீர்வு கொடுக்கும். All viewers, thank you.